அவன்கார்ட் சம்பவம் தொடர்பில் எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா அனுரகுமார திசாநாயக்க ஒரு வாரத்திற்கு முன்னர் வினவிய கேள்விகளுக்கு பிரதமர் ரணில் விக்ரமசிங்க இன்று பாராளுமன்றத்தில் பதிலளித்தார்.
මෙම පාවෙන අවි ගබඩාව
இந்த மிதக்கும் ஆயுத களஞ்சிய சாலையை சர்வதேச கடற்பரப்பில் முன்னெடுத்து செல்வதற்கு பாதுகாப்பு அமைச்சரினால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அவ்வேளையில் அரசு பாதுகாப்பு மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சின் மேலதிக செயலாளர் DMD Jayaratne 2012ஆம் ஆண்டு செப்டம்பர் 18ஆம் தேதி கடிதம் ஒன்றின் மூலம் இவன்கார்ட் நிறுவனத்தின் தலைவருக்கு அறிவித்துள்ளார். எனினும் அந்த ஆயுத களஞ்சியத்தை காலி துறைமுகத்தில் நிலைநிறுத்துவதற்கு வழங்கப்பட்ட அனுமதி தொடர்பிலான ஆவணங்கள் பாதுகாப்பு அமைச்சிடம் இல்லை. ஆயுதங்கள் தயாரிக்கப்பட்ட நாட்டினால் வழங்கப்பட்ட அனுமதி பத்திரமே குறித்த ஆயுத களஞ்சிய சாலையில் உள்ளது. அத்துடன் அந்த ஆயுதங்கள் கடற்படையின் கண்காணிப்பின் கீழ் பொறுப்பேற்கப்பட்டு பின்னர் விடுவிக்கும் செயற்பாடுகளும் இடம்பெற்றுள்ளன. மிதக்கும் ஆயுத களஞ்சிய சாலையில் களஞ்சியப்படுத்தி வைக்கப்பட்டுள்ள ஆயுதங்கள் தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி பெற்றுக் கொள்ளப்படவில்லை. எனவே அங்குள்ள ஆயுதங்களின் எண்ணிக்கை தொடர்பிலும் அவை எந்த நாடுகளின் ஆயுதங்கள் என்பது தொடர்பான ஆவணங்கள் பாதுகாப்பு அமைச்சிடம் இல்லை. விசாரணைகள் நிறைவடையும் வரை இது தொடர்பிலான வழக்குகளை மீளப் பெற்றுக் கொள்ளுமாறு சட்டம் அதிபர் ஒருபோதும் ஆலோசனை வழங்கவில்லை. விசாரணைகளை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்லுமாறு தெளிவாக ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளமையால் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் 2006 5ஆம் இலக்க நிதி தூய்தாக்குதலை தடுக்கும் சட்டத்தின் அடிப்படையில் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் பூரண விசாரணைகள் இடம்பெறுகின்றன. தற்போது முன்வைக்கப்பட்டுள்ள விடயங்களை ஆராய்கின்ற போது மேலும் ஒரு விசாரணையை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நான் கூற வேண்டும்.
අවශ්‍යතාවයක් නොමැත.
ජ්‍යෙෂ්ඨ නියෝජ්‍ය සොලිසිටර් ජෙනරාල්
நீங்கள் தலைமை தாங்கிய ஒரு பேச்சுவார்த்தையின் போது சிரேஷ்ட சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த நவரத்ன பண்டார துப்பாக்கி கட்டளை சட்டம், வெடிபொருள் கட்டளை சட்டம் மற்றும் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் இதுகுறித்து குற்றவியல் வழக்கொன்றை தாக்கல் செய்ய முடியும் என்று குறிப்பிட்டிருந்தார். அதன்போது மங்கள சமரவீர கூறிய சில விடயங்கள் எனக்கு நினைவில் இருக்கின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டாம் என்றும், அவ்வாறு செய்தால் பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் அவர்கள் மத்தியில் காணப்படுகின்ற அரசியல் கருத்துக்கள் காரணமாக மற்ற இரண்டு சட்டங்கள் ஊடாக வழக்கு தாக்கல் செய்ய முடியும் என்று அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். இந்த பின்புலத்திலேயே இதுகுறித்து குற்றவியல் வழக்கொன்றை தாக்கல் செய்வதற்கு சந்தர்ப்பம் இல்லை என்றும், நிதி தூய்மையாக்கல் சட்டத்தின் கீழ் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்றும் சட்டமாதிபர் கூறுகின்றார். ஆகவே இந்த விடயம் தொடர்பில் முதலில் முழுமையான விவாதம் ஒன்றை பாராளுமன்றத்தில் நடாத்துங்கள். அந்த விவாதத்தின் போது வெளியிடப்படுகின்ற கருத்துக்களுக்கு ஏற்ப தெரிவுக்குழு ஒன்றை ஸ்தாபிப்பதற்கு நான் யோசனையை முன்வைக்கின்றேன்.
පිහිටුවීම සඳහාත් මම යෝජනා කරනවා.
නියෝජ්‍ය සොලි
பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் மற்றும் சாலிசிட்டர் ஜெனரல் இருவரிடமும் இருவரு நிலைப்பாடுகள் காணப்பட்டமையால் தயவு செய்து இது குறித்து கவனம் செலுத்துமாறு நான் அவ்வேளையில் சட்டமாதிபருக்கு ஆலோசனை வழங்கினேன். அவர்கள் இருவரினதும் ஆலோசனைகளை கருத்தில் கொண்டே சட்டமாதிபர் இறுதியாக நிலைப்பாட்டை வெளியிட்டுள்ளார்.
බලලා තුමා අන්තිම එක දුන්නා.
සුහද ගම්ලත්.
சொலிசிட்டர் ஜெனரல் சுகத கம்லத் ஜனாதிபதியை சந்தித்து இந்த விடயம் தொடர்பில் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த விவகாரம் தொடர்பில் முன்னாள் பாதுகாப்பு செயலாளரை கைது செய்ய முடியும் என்பதனால் அவரை கைது செய்யவா என்று வினவியிருந்தார். பிரதமர் கலந்து கொண்ட கலந்துரையாடலில் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பண்டார கூறிய நிலைப்பாட்டுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டையே சுகத கம்லத் முன்வைத்திருந்தார்.
அவ்வேளையில் நான் அது குறித்து சுகத கம்லத்துடன் வினவினேன். நீங்கள் தற்போது ஏன் இவ்வாறு கூறுகின்றீர்கள் என்று வினவிய போது அவ்வேளையில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கேற்ப அந்த தீர்மானத்தை எடுக்க வாய்ப்பிருந்ததாக குறிப்பிட்டிருந்தார்.
සාකච්ඡා වුණේ මේක.
මම ගාල්ල දිස්ත්‍රික්කයේ නියෝජනය කරන මන්ත්‍රීවරයෙක් විදියට මේ ගාල්ලේ සිද්ධ වෙච්ච සිදුවීමක් කතා වෙද්දී මට කරුණු දෙකක් පිළිබඳව කෙටියෙන් මේ පිළිබඳව දැන ගැනීමට අවශ්‍ය නෑ.
අපි මේ කරුණු වෙනම කතා කරමු.
දැන ගැනීමක් කතානායකතුමනි නෑ.
අද දැන් පැය එකහමාරක් ගිහිල්ලා තියෙන අද අවශ්‍ය වෙන්නේ නැහැ.
මේ සම්බන්ධයෙන් දැන් සඳහන්
ගරු අග්‍රාමාත්‍යතුමා.
මෙතන ගරු කතානායකතුමනි,
கௌரவ சபாநாயகரே, இது காலி மாவட்டத்தின் ஒரு சம்பவம் அல்ல. அரசாங்கத்தின் எவன்கான் நிறுவனம் தொடர்பில், நைஜீரியா விவகாரம் தொடர்பிலுமே பேசுகிறோம். சில வேளை அது காலியில் இடம்பெற்றிருக்கலாம், கேகாலையில் இடம்பெற்றிருக்கலாம். அது எனக்குரிய விடயம் அல்ல. சொலிசிட்டர் ஜெனரலும் பிரதி சாலிசிட்டர் ஜெனரலும் எனது முன்னிலையில் இரண்டு நிலைப்பாடுகளை முன்வைத்துள்ளனர். தற்போது உண்மையில் இந்த நாட்டின் சட்டம் தொடர்பில் அரசாங்கத்துக்கு சட்டமா அதிபர் ஆலோசனை வழங்குகிறார். அதன்படியே சட்டமா அதிபருக்கு இதனை வழங்கினோம்.
ඉතින් ඒ අනුව නීතිපතිතුමාට දුන්නේ.